வணக்கம். டிசம்பர் அஞ்சு குரு பெயர்ச்சி பலன்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. ஸ்ட்ரைட்டாகவே நம்ம குரு பலனுக்கு போயிடுவோம். வணக்கம். Astro Tamil Leo Channel, நான் உங்கள் லியோ எம் சிவராமன். வெற்றி நிச்சயம். டிசம்பர் அஞ்சு குரு பெயர்ச்சிங்க. திருக்கணிதப்படி வந்து குரு பெயர்ச்சி வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி நடக்குது. கடக ராசியில் உச்சமாக இருக்கிற குரு வந்து ரெட்ரோகிரேட் ஆகி ரிவர்ஸ் மூமெண்ட்டில் திரும்பவும் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிட்டு மிதுன ராசியான உபய ராசிக்கு போகிறாங்க. இதனால் வந்து நாலு ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள்னு போட்டிருந்தோம் நேற்று ஷார்ட்ஸில். நிறைய பேர் கேட்டதால் இப்போது டீட்டெயில் வீடியோ போடுறோங்க. அதிர்ஷ்டத்தின் நான்கு ராசிகள். குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தனது சக்தி வாய்ந்த பார்வையான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளால் நேரடி பலன்களை தரப்போகிறேன். நிரூபிக்கப்பட்ட வெற்றி பெறப்போகும் அந்த நான்கு ராசிகள். கும்ப ராசி, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பார்வையை பெறுகிறார் கும்பராசி. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது தனது புனிதமான பார்வையை செலுத்துகிறார். இதனால் ஒன்பதாம் பார்வை என்பது உச்சக்கட்ட அதிர்ஷ்டம் மற்றும் தந்தையின் வழியில் ஆதாயம் தரும். முக்கிய பலன், உங்களின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். உயர்கல்வி வாய்ப்புகள், ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் எதிர்பாராத தனலாபம் கிடைக்கும். இது உங்களுக்கு மிகவும் சிறப்பான பாக்கிய பலனாகும். அதுக்கடுத்து யாருக்குங்க ஜாக்பாட்டு? துலாம் ராசி. துலாம் ராசியை வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையாக பார்க்குறது, ஐந்தாம் பார்வைன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்து மேலே குரு பகவான் பார்வை எழும்போது அதிர்ஷ்டத்தின் ஆதாரம். அஞ்சாம் பார்வை புத்தி, அதிர்ஷ்டம், குழந்தை பேர், முக்கிய பலன்கள் கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் கிடைக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் பெரிய வெற்றிகளை அடைவீர்கள். கலை மற்றும் ஆக்கப்பூர்வமான மன முயற்சிகளில் மிகுந்த சிறப்பான சாகசம் செய்வீர்கள். சரி, அடுத்த ராசி யாருங்க? அடுத்து வந்து நம்ம தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்கு என்ன பலன் கேட்டிங்கன்னா, கலத்திரஸ்தானம் சொல்கிற வெரி இம்பார்ட்டண்ட் ஏழாம் இடங்க. சமசப்தம பார்வையாக அங்கே குரு பகவான் பார்க்குறாரு. கலத்திரஸ்தானம் ஏழாம் இடம் பார்க்குறதால வந்து அதிர்ஷ்டத்தின் ஆதாரம். ஏழாம் பார்வை என்பது உறவுகளை, கூட்டாளிகள் கூட்டாளி கூட்டாளிகளை பலப்படுத்தும். ஒரு பார்ட்னர்ஸு, ஒய்ஃபு, இந்த மாதிரி ஸ்தானத்துக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. முக்கிய பலன்கள். திருமணத்திற்காக காத்திருப்பவருக்கு சுப செய்திகள் நிச்சயம் உண்டு. கணவன் மனைவி இடையே பலப்படும் உறவு. தொழில் தொடங்குவோருக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக அமையும். இவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பு எல்லாமே இந்த டைமில் நல்லாயிருக்குங்க.
அதுக்கடுத்து நாலாவது வந்து இந்த மூணு தான் மெயினு. நாலாவதும் ஒரு மெயின். ஏன்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு வந்து அதிகாரம் தரும் என்றாலும் மூன்றாம் பார இடத்துல வந்து குரு வர்றது ஒரு விசேஷங்க. இந்த உலகத்தில் முயற்சி செய்கிறவனுக்கு எப்படியாவது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு வெற்றி கிடைக்கும். மூணில் குரு வருவதால் வந்து நல்ல ஒரு வெற்றி ப வெற்றிகரமான ஒரு செய்திகள்லாம் வருங்க இவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு தைரியம் அதிகமாகும். தைரியம் அதிகமாகும்போது ஆக்ஷன்ஸ் அதிகமாகும். ஆக்ஷன்ஸ் அதிகமாகுது, வெற்றிகள் வந்து சேரும். உங்களுக்கு முடிவெடுக்கும் ஆற்றல்லாம் ரொம்ப அசா நல்லா அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடுவீங்க. பெரிய மேட்ரே கிடையாது. நல்லா முடிவெடுப்பீங்க. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வருஷம். சரியா? இந்த நாலு ராசிகளுக்கு வந்து மெயினாக இப்போ சொல்லிட்டோம். அதோடு இல்லை, மீதி இருக்க பன்னெண்டு ராசிகளுக்கும் நம்ம பொதுவான பலனையும் இப்போ சொல்ல போகிறோம். சரிங்களா? பொது பலன் இது. பொது பலன் வந்து எல்லா ராசிக்கும் சேர்த்து சொல்லிடலாம். அவங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டோம், இப்போ பொதுவாக சொல்லிடலாம். சரி, ஃபஸ்ட்டு மேஷம். ராசி சக்கரத்தில் குரு உங்களுடன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சகோதர ஸ்தானத்தில் அமர்கிறார். பலன்: உங்கள் பேச்சில் ஒரு விதமான நம்பிக்கை பிறக்கும். சிறிய முயற்சிகள் கூட மாபெரும் வெற்றியை தரும். வெளிநாடு அல்லது வெளியூர் தொடர்பான பயணங்களில் ஆதாயம் கிடைக்கும். புதிய முடிவெடுப்பதில் ஆற்றல் அதிகரிக்கும். உங்கள் உங்களின் கவனம் தேவை. அவசரப்படுவதை தவிர்த்து முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் சற்று நிதானித்து எடுக்க வேண்டும். பரிகாரம்: பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது வழக்கமாக வைத்துக்கொண்டால் நல்ல நிலைமை வரும். சரிங்க, இப்போ ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு ரிஷப ராசி அன்பர்களே, சக்கர ராசி சக்கரத்தில் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வருவதால் உங்கள் நிதி நிலைமை எதிர்பார்த்ததை விட முன்னேற்றங்கள் இருக்கும். தடைப்பட்ட பணவரவுகள் சீராகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும். வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். இது சிறந்த நேரமாக அமையும். கவனம் தேவை. வார்த்தைகளில் நிதானம் தேவை. ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். பரிகாரம்: பௌர்ணமி தினங்களில் அம்மன் கோவிலுக்கு சென்று வருவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வந்து அந்த சொந்த வீட்டிலேயே வர்றார். ஜென்ம ராசி, ஜென்ம குரு. ஜென்ம குருவாக இருக்கிறதால முதல் இரண்டு மூன்று ஸ்தானங்களை விட்டு வருகிறார். அதனால் வந்து இவருக்கு எப்படி இருப்பாங்கன்னா தன்னம்பிக்கை அதிகமாகுங்க. புதிய முயற்சிகள் தைரியமாக தொடங்கலாம். திருமண தடைகளை நீங்கி சுபகாரியங்கள் நடக்கும். பல நாட்களாக இருந்த குழப்பங்கள் விலகி நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கவனம், உடல் நலகம் உடல் நல ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. பரிகாரம்: வியாழக்கிழமைகள் சிவன் ஆலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வணங்கி வர நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குங்க.
கடகராசி. அடுத்து கடகராசிக்கு ராசி சக்கரத்தில் குரு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் அயன போகனஸ்தானத்தில் வருகிறார். இதனால் பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா புதிய முதலீடுகள், அது சுப செலவுகள் உண்டாகும். ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்புகள் அதிகம். வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. கவனம் தேவை. அனாவசியமான செலவுகளை குறைப்பது அவசியங்க. கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஃப்ரீயாக யாருக்கு வேணால் காசு கொடுத்துடலாம், ஆனால் கடன் கொடுக்காதீங்க இப்போதைக்கு. பரிகாரம், ஆதரவற்ற இல்லங்களுக்கு முடிந்தவரை ஏதாவது உதவி செய்யுங்க. இது உங்களுக்கு வந்து நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வழிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி சக்கரத்தில் குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடம் என்ற லாபஸ்தானத்தில் வராருங்க குரு மீண்டும். சரியா? இப்போ வக்கர நிவர்த்தியாக லாபஸ்தானத்தில் வராரு சிம்ம ராசி அன்பர்களே. பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்கும் ஆசை அனைவரின் ஆசைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் பெருகும். மூத்த சகோதரர்களின் மூலம் உதவிகள் கிடைக்கும். புதிய நட்புகள் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் காண்பீர்கள். கவனம் தேவை. என்ன பண்ணணுங்க? அதீத நம்பிக்கையை எடுத்துட்டு தவறான முடிவு எதையும் எடுத்துடக்கூடாது இந்த டைமில். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. பரிகாரம், வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுவது உங்களுடைய நல்பலனை இன்னும் அதிகரிக்குங்க. இதுதான் சிம்ம ராசி. கன்னி ராசி பலன். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன பலன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து பத்தாம் இடம், தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் சொல்கிற பத்தாம் இடத்துக்கு குரு வராருங்க. பலன்கள் பார்த்திங்கன்னா பணியிடத்தில் புதிய பொறுப்புகளும் பாராட்டுகளும் தேடி வரும். சம்பள உயர்வு அல்லது ப உங்களுக்கு வந்து இந்த ப்ரொமோஷன்ஸு, சில சலுகைகள்லாம் வந்து க உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல கிடைக்குங்க. எந்த டவுட்டும் இல்லை அதில். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு எதிர்த்த எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை உயரும். கவனம் தேவை. வேலை பளு காரணமாக குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிட முடியாமல் போகலாம். இதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கணுங்க. குடும்பத்தோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கு பிளான் பண்ணிக்கணும். பரிகாரம் என்னங்க? பரிகாரம் ஒன்றும் இல்லைங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க டைம் கிடைக்கும்போது. முழு மனதோடு அங்கே இருக்கிறவங்க யாருக்காவது அன்னதானம் கொஞ்சம் செஞ்சு விடுங்க. இதனால் உங்களுக்கு பலன் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி டிசம்பர் அஞ்சு குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியங்க இல்லையா? பாக்கியஸ்தானம். பாக்கியம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு குரு வராரு. இதனால் என்ன பலன் நடக்க போகுதுன்னா, அபரிதமான அதிர்ஷ்டத்தை அளிக்கும். தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கும். உயர்கல்வியை தொடங்கணும் படிக்கணும்னாக்கா அது கிடைக்கும். சரிங்களா? ஆன்மீகத்தில் நாட்டங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு கல்வி தொடர்பான விஷயத்தில் வெற்றி தரும். கவனம் தேவை. அதிக நம்பிக்கையுடன் செயல்படுவதை தவிர்த்து திட்டமிட்டு செயல்படணுங்க. பிளான் பண்ணி எல்லா காரியத்தையும் பண்ணணும்.
பரிகாரம்: தினமும் காலையில் சூரியனை பார்த்து உங்கள் வேலையை வெற்றிகரமாக அமைக்க சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு சூரியனை பலப்படுத்தணும் நீங்கள், சரிங்களா? அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த குரு பலன் டிசம்பர் அஞ்சு குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வராருங்க. ஒன்றும் பயந்துடாதீங்க. அவர் மறைமுகமான வழிகளில் புதிய பாதைகளை திறப்பார். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆராய்ச்சியாளர்களுக்கு சாதகமான காலம். கவனம் தேவை. ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் கூடாது. குறிப்பாக உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்க. தேவைக்கு தேவையில்லாமல் விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது. அனாவசிய விஷயங்களில் தலையிடக்கூடாது. இவ்வளோதாங்க விஷயம். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை துளசி மாலையிட்டு சாத்தி வர உங்களுக்கு நன்மை பெருகும். இதுதாங்க விருச்சிக ராசிக்கு. அடுத்து நம்ம தனுசு ராசிக்கு போயிடுவோம். நம்ம தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசி சக்கரத்தில் குரு ஏழாம் இடங்க, சமசப்தம் உங்களை பார்க்குறாரு. அங்கேருந்து கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பலன்கள் திருமணத்திற்காக காத்திருப்போருக்கு சுப சுப நிகழ்ச்சிகள் வந்து சேரும். கணவன் மனைவி உறவு பலப்படும். தொழில் கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனைகள் நீங்கி லாபம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் மதிப்பு உயர்வும். கவனம் தேவை. சரி, கவனம் தேவை. துணையின் உணர்வுகளுக்கு அதிக மதிப்பளிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது சட்ட ஆலோசனை பெற்று செய்வது நல்லது. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் திருச்செந்தூர் முருகன் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் அதிகரிக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு நம்ம குரு பெயர்ச்சியால் மகர ராசிகளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்துக்கு வராங்க. ருணரோக சத்ருஸ்தானத்தில் வந்து குரு வராரு. இதனால் வந்து என்ன நடக்கும்னா, உடல் நலம் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். எதிர்பார்ப்புகள் விலகி எது எதிர்ப்புகள் விலகி நீங்கள் செய்த உழைப்பிற்குரிய பலன்கள் கிடைக்கும். கடன் தொடர்பான பிச்சை பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கவனம் தேவை. வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் ஓய்வு நேரம் ஒதுக்கி தேவையான அளவுக்கு உங்கள் உடலை பேணி காக்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்குவது ரொம்ப நல்லதுங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன் தருவார் சனி பகவான். அதை செய்யுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் அஞ்சு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இது ஒன் ஆஃப் the star ராசி இல்லையா? இந்த குரு பெயர்ச்சியில் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் வந்து உட்கார்றது ரொம்ப விசேஷங்க. சரி, என்ன கிடைக்கும்? குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக வந்து இந்த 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 ஆறு மாதத்தில் கிடைக்க சான்ஸ் அதிகங்க. சுப செய்தி கிடைக்கும். பிள்ளைகளின் மூலம் பெருமை அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத தன விளைவு தனவரவுகள் கிடைக்கும். கவனம் தேவை. பிள்ளைகளிடம் அன்பாக பேசுங்கள். அவர்களுடன் அதிக நேரம் செலவிடுவது உறவை பலப்படுத்தும். பரிகாரம் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மன வலிமை இன்னும் அதிகமாகவும் பூர்வ புண்ணியம் இன்னும் பலம் பெறும். சரிங்களா? அடுத்து லாஸ்ட் ராசி வந்துட்டோம், மீன ராசி. மீன ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் அஞ்சு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, நான்காம் இடம் நான்காம் இடம் வந்துடுறாங்க. சரியா? சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் நாலாம் இடத்துல வராங்க. சுகஸ்தானத்தில் அமர்றாரு. பலன்கள் வந்து வீடு வாங்குவது அல்லது புதுப்பிக்கிறது, ரினோவேஷன் பண்ணுறது, வெற்றிகள் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியம் மேம்படும். வாகனம் வாங்கிறதுக்கான யோகம் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நிலுவையில் இருந்த காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் சூடு பிடிச்சி வெற்றிகரமாக முடியும். கவனம் தேவை. மனதை அலைப்பாய விடாமல் தெளிவாக முடிவுகள் எடுங்கள். இதுதாங்க உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது. பரிகாரம் வந்து நம்ம லாஸ்ட் ராசியான மீன ராசிக்கு வந்து தினமும் காலையில் எழுந்து உங்கள் தாய் அல்லது தந்தையின் பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் பெறுங்கள். அம்மா அப்பா இல்லைன்னா வந்து அவங்க ஃபோட்டோ வச்சுட்டு காலையில் வணங்கிட்டு போங்க. அவங்க ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இது தாங்க குரு பலன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவும் முழுமையாக பாருங்கள். மெக்க டைம் கிடைக்கும்போது. இது உங்களோட சேனல், ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.